தமிழ் பேசும் அனைத்து ஜோதிட நேயர்களுக்கும் அன்பான வணக்கங்க ரிஷப ராசிக்கு இந்த பதிவுனால என்ன நன்மை இருக்கு அப்படின்னு யோசிக்கிறீங்களா அதை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி முருகப்பெருமான மனதார வேண்டிக்கோங்க நீங்களும் நான் சொல்ற மந்திரத்தை மூணு முறை சொல்லிக்கிட்டே உங்கனால முடிஞ்சதுன்னா கமெண்ட் பாக்ஸ்ல ஒரு முறை கமெண்ட் பண்ணுங்க ஓம் முருகா போற்றி ஓம் முருகா போற்றி ஓம் முருகா போற்றி என்னை ஜெயிக்க வைத்த கந்தா கடம்பா கதிர்வேலா நீதான் இந்த ரிஷப ராசிக்காரர்களை வழிநடத்தி வாழ்க்கையில

பதியான சுக்கரன் இவங்களுடைய ராசிக்கு அதிபதியா வருவதனால முக அழகுக்கு முக்கியத்துவம் கொடுப்பாங்க நல்ல வசீகர தோற்றத்தை கொண்டவங்க புத்தக வாசிப்புனா இவங்களுக்கு ரொம்ப பிடிக்குங்க அதே போல இவங்க எதிர்த்து போராடுவதில் கடினமானவங்க இவங்களை யாராவது எதிர்க்கிறாங்க அப்படின்னா அவங்க தான் தோத்து போவாங்க இவங்க வந்து எதிர்க்கி எப்பவுமே சவாலாக இருக்கக்கூடியவங்க ஆனால் இயல்பிலேயே பார்த்தோம்னா ரொம்ப சாதுவாக தெரிவாங்க அட எல்லாத்துக்கும் மேலே ரிஷபம் அப்படிங்கிறவங்க உதாரண புருஷர்களாக திகழக்கூடியவங்க செயல்பாடுகள் வந்து மற்றவங்களுக்கு ஒரு சிறந்த வழி காட்டுதலா இருக்கும் பொது காரியங்கள்ல இவங்க வந்து ஈடுபாடு அதிகமா வச்சிருப்பாங்க அதே போல எந்த ஒரு பொது நாலு பேர் மாதிரி நானும் வந்தோம் அப்படியெல்லாம் இருக்க மாட்டாங்க எல்லா இப்படி பொது விஷயங்களுக்கு இவ்வளவு வந்து முக்கியத்துவம் கொடுக்குறாங்கன்னா வீட்டு விஷயத்துக்கு சொந்த பந்தங்களுடைய நல்லது கெட்டதுக்கெல்லாம் எப்படி இருப்பாங்க எல்லாருக்கும் ஓடோடி போய் சேவை செய்வாங்க எல்லாருடைய அசிங்கத்துக்கும் அவமானத்துக்கும் இவங்க தான் தலை குறிஞ்சு தகுதியே இல்லாதவங்களா அவங்கள போட்டு பேசுவாங்க ஆனா இவங்க அவங்க வயசுக்கும் அவங்களுடைய உறவுக்கும் மரியாதை கொடுத்து மண்ணை பார்த்து தலை குனிந்து நிப்பீங்க இல்லைன்னு மறுக்க முடியுமா எல்லாருக்கும் நல்லது கெட்டதுன்னா ராசிக்காரர்களை தான் கூப்பிடுவாங்க ஆனா ரிஷபம் இவ்வளவு வேலை இழுத்து போட்டு செஞ்சாலும் நல்லது கெட்டதை பார்த்தாலும் கடைசியில பேர் என்ன தெரியுமா அவன்லாம் ஒரு ஆள் ஒரு ஆள் இப்படி துச்சமாக தூக்கி எரிஞ்சிருப்பாங்க ஆனால் அதில் எப்போவுமே பொருட்படுத்தாமல் ரிஷபம் தன்னுடைய கடமையை கண்ணும் கருத்துமாக செய்து முடிப்பீங்க சொல்ல தன்னுடைய உணர்வுகளையுமே மறந்து மற்றவங்களுடைய உணர்வுகளுக்கு மதிப்பு கொடுக்கறதுனாலயே ரிஷபம் இது நாள் வரைக்கும் வாழ்க்கையில் ஒரு படி கூட முன்னேறல இது இல்லைன்னு ராசிக்காரங்க மறுக்க முடியுமா இப்படிப்பட்ட குணாதிசயங்கள் கொண்ட உயரமான சிந்தனைகள் கொண்ட ரிஷப தலைப்பை பார்த்திருப்பீங்க சுழற்றி சுழற்றி அடிக்கப் போகும் குரு சுக்கர பயிற்சி இது வந்து கட்டாயம் நடந்தே தீரும் அப்படின்னு போட்டிருக்கங்க சுக்கரனுடைய பயிற்சியானது வருகின்ற ஜூலை மாதம் இருபத்தி ஆறாம் தேதி அன்று ரிஷபத்திலிருந்து மிதுன வீட்டுக்கு பயிற்சி ஆகிறார் அப்போ அது வரைக்கும் எங்கே இருக்க போறார் அப்படின்னா மிதுன வீட்டில் ஆகஸ்ட் மாதம் இருபதாம் தேதி வரை ஸோ இந்த இருபத்தி ஆறு நாட்கள் சுக்கர பகவான் மிதுன வீட்டில் குருவோடு சேர்ந்து இணைவு பெற்று இருக்க போறார் அப்போ குரு சுக்கர இணைவு நடக்குது அப்போ இந்த குரு சுக்கர இணைவால் என்ன பலன் நமக்கு கிடைக்க போகுதுல சுக்கர பகவான் பார்த்தீங்கன்னா இருபத்தி ஆறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல இருந்து முப்பத்தி ஒன்னு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரைக்கும் மிருக சீர நட்சத்திரத்துல செவ்வாயினுடைய நட்சத்திரத்துல பயணம் பண்றாருங்க அதற்கு எட்டு அதாவது ஆகஸ்ட் மாதம் ஒன்னாம் தேதியிலிருந்து பதினோராம் தேதி வரைக்கும் திருவாதிரை நட்சத்திரம் அதாவது ராகுவனுடைய நட்சத்திரத்துல பயணம் பண்றாருங்க பன்னெண்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல இருந்து இருபது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் பார்த்தீங்கன்னா குருவனுடைய நட்சத்திரத்துல பிரயாணம் பண்ணுறாரு சோ இந்த காலகட்டத்தில் இந்த சுக்கர என்ன பலன் நமக்கு கிடைக்க போகுது என்ன மாற்றங்கள் கிடைக்க போகுது எந்த தெய்வத்தை வழிபாட்டா நமக்கு சிறப்பு அப்படிங்கிறத பத்தி இந்த பதிவில் நம்ம தெளிவா பார்க்க போகிறோங்க அதுக்கு முன்னாடி நம்ம சேனல நீங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஓகேங்களா ரிஷப ராசி அன்பர்களே சுக்ர பெயர்ச்சினா என்ன பலன் உங்க ராசியில இருந்து பகவான் இப்ப இரண்டாம் இடத்துக்கு பெயர்ச்சி ஆகிறாருங்க அதாவது மிதுன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார் அது உங்க ராசிக்கு இரண்டாவது வீடு குடும்ப வீடு தன வீடு வாக்கு ஸ்தானம் அங்க ஏற்கனவே பகவான் அமர்ந்திருக்கிறாருங்க அப்போ குரு சுக்ர நினைவிருக்கக்கூடிய இந்த காலகட்டம் அதாவது எது வரைக்கும் அப்படின்னா இந்த ஜூலை மாதம் இருபத்தி ஆறுல இருந்து ஆகஸ்ட் மாதம் இருபதாம் தேதி வரைக்கும் சோ இந்த இருபத்தி நாட்கள் இந்த சுக்கர பயிற்சியால குருவும் சுக்கரனும் இணைவு பெற்றுள்ள இணைவோட இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்துல என்ன பல நன்மைகள் நடக்க போகுது இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுதுங்க சுக்கரன் யாருங்க உங்க ராசிக்கு அதிபதி நீங்க அதே சமயத்துல குரியவன் கடன் நோய் எதிர்ப்பு பகையை தரக்கூடியவனும் அத சுக்கரன் தான் அந்த சுக்கரன் இப்ப இரண்டாம் இடத்துல வந்து அமர போறாருங்க யாரோட சேர போறாரு குருவோட குருங்கிறது யாருங்க உங்க ராசி குரியவன் அஷ்டமாதிபதி அதே சமயத்தில் பதினோரு குறியவன் லாபத்தை கொடுக்கக்கூடியவனும் அதே குரு பகவான் அப்ப என்ன அர்த்தம் இரண்டாம் இடத்துல சேர்றாங்க இரண்டாம் இடம் என்பது தன குடும்ப வாக்குஸ்தானம் அப்படிங்கிற ஒரு இடம் அப்போ தனஸ்தானத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய அந்த தனம் என்கின்ற இடத்துல தனக்கார கிரகம் உட்கார்ந்திருக்க அப்ப சுக்கிரன் இரண்டு பொருளாதார கிரகங்கள் பணத்தை கொடுக்கக்கூடிய இந்த இரண்டு கிரகங்களும் தனஸ்தானத்தில் இருக்கும்போது தனத்தை அள்ளி கொடுப்பாங்க பொருளாதார மேன்மை உண்டு நீங்க எந்த தொழில் செஞ்சாலும் சரிங்க எந்த வியாபாரமாக இருந்தாலும் சரி எதில் நீங்க ஈடுபடுத்தி கொண்டிருக்க பாத்துக்கிறீங்களோ அதன் மூலியமாக இந்த சுக்கர பயிற்சியால லாபம் தனவரவு பணப்புழக்கம் அதிகமாக இருக்குங்க அப்படிங்கிறதுல எந்த வித மாற்று கருத்துமே கிடையாது ஏன்னா குரு சுக்கரன் இணைவு இந்த ரெண்டு பொருளாதார கிரகங்கள் தனஸ்தானத்துல இணையிறது இது ஒரு அற்புதமான ஒரு இணைவுங்க யாருக்கு இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு பொருளாதாரத்தை கொடுக்கும் ஆனா அதே சமயத்துல அந்த பொருளாதாரம் கையாள்ற விஷயத்துல கவனமா இருக்கணும் இந்த ரிஷபராசி அன்பர்கள் ஏன்னா இந்த சுக்கரன் இந்த ரிஷபராசிக்கு ஆறு சேர்ந்தவனா இருக்கிறாருங்க குருங்கிறது எட்டுக்குரியவனா இருக்கிறாரு அப்ப ஆறு எட்டு சேருது அப்ப ஒரு வழி வேதனை கொடுக்குதுன்னு அர்த்தமா அப்போ பணத்தை கையாளுற விஷயத்துல இந்த ரிஷபராசி அன்பர்கள் கவனமா இருக்கணும் அப்படிங்கறத ஞாபகத்துல வச்சுக்கோங்க அதே சமயத்துல குடும்பம் அமைத்து கொடுக்கும் அப்போ குடும்ப உறுப்பினர் இணைக்கக்கூடிய நிகழ்வுங்கிறது இருக்கு களத்தரக்கார கிரகம் அப்படின்னா அது சுக்ரனுங்க அப்போ குரு இரண்டாம் இடத்துல அமரும்போது குடும்பத்தில் ஒரு உறுப்பினர் இணைந்து கொள்ளக்கூடிய திருமணம் சார்ந்த விஷயங்கள் இதெல்லாம் கை கொடுக்கக்கூடிய அமைப்பில் தான் இருக்கு ஆனால் அதே சமயத்தில் ஏற்கனவே திருமணமான கணவன் மனைவி அல்லது மனைவி சார்ந்த அந்த விஷயத்தில் கொஞ்சம் விட்டு கொடுக்கணும் அனுசரணையோட போகணும் ஏன்னா குருங்கிறது ஒரு அணிங்க அவர் யார் சொல்லுவோம்னா தேவ குரு அப்படின்னு சொல்லுவோம் சுக்ரன்கிறது ஒரு அணியாக செயல்படுவார் அவர் யாருங்க குரு ஸோ ரெண்டுமே ஆப்போசிட்டுங்க ஸ்ட்ரெயிட் ஆப்போசிட் சரிங்களா இவர் கிழக்க போனார்னா அவர் மேக்கப் போவார்னு அர்த்தம் அப்போ கணவன் மனைவிக்குள்ளே பிரச்சனை வராமல் பார்த்து கொள்வது நல்லது அப்படிங்கிறத ஞாபகத்தில் வச்சுக்கோங்க அப்போ கணவன் கிளக்க போனான்னா மனைவி மேக்கப் போகிறாங்கன்னு அர்த்தமா அப்படின்னா கருத்து வேறுபாடுகள் வராமல் பார்த்துக்கொள்ள வேண்டும் கருத்து வேறுபாடு வரும் இந்த காலகட்டத்தில் சரிங்களா தான் முன்னெச்சரிக்கையாக சொல்றது இந்த காலகட்டத்தில் பணத்தை கொடுத்து விடுவான் அதில் எந்த மாற்று கருத்துமே இல்லை ஆனால் இந்த விஷயத்தில் மட்டும் கலத்துற விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் எச்சரிக்கையோடு இருக்கணும் கொஞ்சம் விட்டு கொடுக்கணும் அப்படிங்கிறத ஞாபகத்தில் வச்சுக்கோங்க இந்த ரிஷபராசி அன்பர்கள் வீடு வண்டி வாகனங்கள் வாங்குவதற்கெல்லாம் இந்த காலகட்டம் உகந்ததாக இருக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா நிச்சயமாக சூப்பராக இருக்குங்க அதில் சுக்கரன்கிறது யாரு வண்டி வாகனம் வாங்குவதற்கான கிரகம் அவர் போய் குடும்பத்தில் குடும்பத்துக்காக குடும்ப உறுப்பினருக்காக குரு உங்களுடைய சுக போகங்களுக்காக நீங்கள் வண்டி வாகனம் இதெல்லாம் வாங்கக்கூடிய யோகமாக இருக்க தான் செய்யுது வாங்கலாம் அதில் எந்த தடை எதுவுமே கிடையாதுங்க வீட்டை மாற்றுறது வீட்டை ஆல்ட்ரை பண்ணுறது வீட்டை அழகு செய்கிறது இது எல்லாமே சிறப்பு ஏற்கனவே இந்த சுக்ர இந்த ரிஷவராசி அன்பர்களை கலைத்துறையில் இருக்கக்கூடிய இந்த ரிஷவராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் பொருளாதாரம் சிறந்து விளங்கும் புதிய ஒப்பந்தங்கள் உங்களுக்கு கிடைக்கும் ஒரு சில ரிஷபராசி அன்பர்களுக்கு கலைத்துறை தேடி வரக்கூடிய வாய்ப்பு சந்தர்ப்பங்கள் உருவாகுங்க அப்ப கலைத்துறைக்கு என்ட்ரி ஆவதற்கான வாய்ப்புகளை உருவாக்கும் திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுக்கும் திடீர் பணவரவு அப்படிங்கிறது ஏதாவது ஒரு ஷேர் மார்க்கெட் இந்த மாதிரி ஏதாவது ஒரு ரூபத்தில் திடீர் பணமலை கொட்டக்கூடிய அமைப்புங்க பொருளாதார பிரச்சனையில் நீங்கள் எந்த தொழில எந்த வியாபாரம் எதில் இருக்கீங்களோ அதில் பணம் சம்பாதிக்கக்கூடிய வழிமுறைகளை உங்களுக்கு உங்களுடைய முயற்சியால் உங்களுடைய ஸ்ட்ராட்டஜி பிளான்ல இது நடக்குங்க அதே சமயத்துல குரு சுக்கரன் இணைவு பெறும்போது சில ஹெல்த் சார்ந்த விஷயங்களும் கொஞ்சம் கவனமா இருக்கணும் எந்த கவனம் சம்பந்தப்பட்ட ஒரு சிலருக்கு பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு உணவு சார்ந்த விஷயத்துல கரெக்டா இருக்கணும் ஆறாம் இடம் என்பது உணவை குறிக்கும் உணவு சார்ந்த விஷயத்திலுமே கரெக்டா இந்த குரு சுக்கரன் இணைவா அப்படின்னா ஒரு சிலருக்கு சுகர் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு ஏற்கனவே சுகர் இருக்கக்கூடிய அன்பர்கள் வச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியங்க சரிங்களா இந்த குரு சுக்கரன் பார்த்தீங்கன்னா ஜூலை மாதம் இருபத்தி ஆறுல இருந்து ஜூலை மாதம் முப்பத்தி ஒராம் தேதி வரைக்கும் மிருக சீரட்ச நட்சத்திரத்தில் பிரயாணம் பண்றாருங்க அப்போ அந்த மிருக சீரட்ச நட்சத்திரத்தில் பயணம் பண்ணும்போது அதாவது செவ்வாய் ஏழு ஒரு சிலருக்கு திருமண பாக்கியத்தை அமைத்து கொடுக்கும் திருமணம் செய்து கொள்ளலாம் அப்படிங்கிற ஒரு என்ன உணர்வுகளை உங்களுக்கு ஏற்படுத்தும் அதே சமயத்தில் நீங்க பாத்தீங்கன்னா பன்னெண்டாம் எடுத்த அதிபதியாகவும் வரதுனால உங்க பணம் எங்கே போகும் டிராவலுக்கு போகக்கூடிய அமைப்பு இருக்கும் ஒரு சிலர் வெளிநாடு செல்லக்கூடிய பாக்கியத்தை இந்த காலகட்டத்தில் நிச்சயமா தரும் கணவன் அல்லது மனைவி வெளிநாடு வெளியூர் வேலைக்காக போகிறது தொழிலுக்காக செல்வது ஸோ இந்த மாதிரியான அமைப்புகள் எல்லாம் இந்த காலகட்டத்தில் நிகழுங்க அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் மாதம் ஒன்னாம் தேதியிலிருந்து ஆகஸ்ட் மாதம் பதினோராம் தேதி வரைக்கும் ராகுவோட நட்சத்திரத்தில் பயணம் பண்றார் அப்போ ராகுவோட நட்சத்திரத்தில் பயணம் பண்ணும்போது பிரம்மாண்டமான ஒரு தன்மையை உங்களுக்கு உருவாக்கும் அப்போதான் உங்களுக்கு வீடு கட்டணும் பெருசாக வீடு கட்டணும் பிரம்மாண்டம்னா ராகுங்க பிரம்மாண்டமான வீடு கட்டணும்னா இது வந்து இது வந்து சூப்பராக இருக்கும் சரிங்களா அப்போ இந்த பீரியட் சுக்ரண்ட் ராகு கனெக்ட் ஆகும்போது உங்களுக்கு சினிமா துறை வாய்ப்புகள் வருவதற்கான தன்மைகள் புதிய ஒப்பந்தங்கள் வருவதற்கான இதெல்லாம் வந்து சந்தர்ப்பம் எல்லாமே கிடைக்கும் டிவி சம்மந்தப்பட்ட அதாவது நீங்கள் வெளியில் வெளி உலகத்துக்கு காண்பிக்கக்கூடிய தன்மைகள் ஃபோட்டோகிராஃபு ஃபோட்டோ எடுப்பது அதாவது என்ன சொல்கிறது திரைத்துறை சின்னத்துறை பெரிய துறை ஸோ இந்த மாதிரி திரை சார்ந்த விஷயத்துல புதிய ஒப்பந்தங்கள் வருவதற்கான வாய்ப்புகள் வெளிநாடு செல்லக்கூடிய வாய்ப்புகள் அந்நிய மதத்தினருடைய கலக்கக்கூடிய தன்மைகள் இதெல்லாம் சிறப்பு பெறும் ஆனா அதே சமயத்துல பாத்தீங்கன்னா ராகுங்கிறது யாருங்க பாம்பு கிரகம் சரிங்களா அவங்களுக்குன்னு ஒரு தன்மை இருக்காது அப்போ பெண்களா இருந்தீங்க அப்படின்னா ஆண்கள் சார்ந்த விஷயத்திலயுமே ஆண்களா இருந்தீங்கன்னா பெண்கள் சார்ந்த விஷயத்திலயுமே சரியாக இருப்பது நல்லது அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஆகஸ்ட் மாதம் பதினொன்னுல இருந்து ஆகஸ்ட் மாதம் இருபதாம் தேதி வரை சோ இந்த காலகட்டம் புனர்பூச நட்சத்திரம் அதாவது குருவினுடைய நட்சத்திரத்துல பயணம் பண்றார் அப்போ குரு லாபாதிபதி அப்போ உங்களுக்கு லாபம் கிடைக்கும் ப்ரமோஷன் கிடைக்கும் பண வரவு கிடைக்கும் திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் கிடைக்கும் நடக்காது நடக்காதுன்னு இருந்த விஷயங்கள் எல்லாமே நடக்குங்க எதெல்லாம் வழியை கொடுத்துட்டு இருந்துச்சோ அந்த வழி எல்லாமே போயிடும் ஸோ இதெல்லாம் உங்களுக்கு சிறப்பு கொடுக்கக்கூடிய காலகட்டமாக பார்க்கப்படுது அப்போ லாபங்கள் உல்லாசங்கள் கேளிக்கை ஜாலியாக ட்ராவல் பண்றது இது எல்லாமே வந்து உங்களுக்கு இந்த இந்த காலகட்டத்தில் நடக்கும் பணத்தை வச்சு உங்களுக்கு தேவையான வீட்டுக்கு தேவையான உங்களுக்கு பிடித்த விஷயங்கள் செஞ்சுக்கிறது இதெல்லாம் சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்குங்க நல்ல தெய்வ வழிபாடு எனக்கு சொல்லுங்க அப்படின்னு கேட்குறவங்களுக்கு சொல்கிறேங்க குரு சுக்ரன் இணைவு இதனால நீங்கள் வந்து என்ன பண்ணுன்னா ஸ்ரீரங்கத்துக்கு ஒரு தடவை போயிட்டு வாங்க அற்புதமான பலன்கள் நினைக்கும் நினைத்த காரியங்கள் ஜெயமாகும் இந்த காலகட்டம் அப்படிங்கறது ஞாபகத்துல வச்சுக்கோங்க குரு குருங்கிறது யாருங்க குரு தர்ஷனாமூர்த்தி ஒரு நல்ல வழிபாடு எடுத்துக்கோங்க குரு தட்சிணாமூர்த்திக்கு மஞ்சள் வஸ்திரம் சாற்றி மஞ்சள் நிற கொண்ட கடலையை வந்து நைவேதியமா படைச்சு அவருக்கு அர்ச்சனை செய்து அபிஷேகம் செய்ய அனைத்து விதத்திலையும் மேன்மை ஏன்னா மஞ்சள்ங்கிறது குரு உகந்ததுங்க தான் மஞ்சள் வஸ்திரம் சாப்பிட்டு சொல்கிறேன் ஓகேங்களா உங்களை பொறுத்த வரைக்கும் இன்னொரு பரிகாரம் அப்படின்னு கேட்டீங்கன்னா விநாயக பெருமானுக்கு தீபம் ஏற்றி அர்ச்சனை செய்ய செல்வம் சேரும் மனதில் மகிழ்ச்சி உண்டாகும் ஓகேங்களா உங்களை பொறுத்த வரைக்கும் சந்திராசிரமம் தினங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா ஆகஸ்ட் ஆறு ஏழு உங்களை பொறுத்த வரைக்கும் அதிர்ஷ்ட தினங்கள் அப்படின்னு பார்த்தோம்